அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமோ நாராயணாய. இன்று நாம் காண இருப்பது ஒரு ராமர் கோவில். அந்த ராமர் கோவிலானது புதன் பகவானின் கஷேத்திரமாகும். புதன் பகவானின் பரிகார ஸ்தலமாகும். புதன் பகவானுக்கு பரிகார ஸ்தலங்கள் நிறைய இருக்கின்றன. ஆனால் இந்த கோவிலில் அதிகமான வலிமையான நிகழ்வுகள், விளைவுகள், பலன்கள் அதிகமாக கிடைக்கும். ஒரு வாரத்தில் மாற்றம் கிடைக்கும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த ஸ்தலம். அதை பற்றி தான் இன்று பார்க்க இருக்கிறோம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகாவில் உள்ள வல்வில் ராமர் கோவில், புல்லப்பூதங்குடி என்ற ஊரில் அமைந்த வல்வில் ராமர் கோவில். அந்த ஊர் பெயரிலேயே புதன் உண்டு. புல்லப்பூதங்குடி, புல் புதன்குடி, புல் புதன்குடி என்பதை மருவி புல்லப்பூதங்குடி என்று மாறியது. புதன் என்றால் என்ன? புதன் என்றால் வித்யாகாரகன், கல்வியை வாரி வாரி வழங்கக்கூடியவர். புதன் என்றால் காகித பணம், புதன் என்றால் வட்டி, புதன் என்றால் வங்கி, மாதத்தவணை, மாதச் சம்பளம், பணம் அனைத்தையும் குறிக்கும். கல்வி, கல்லூரி பிள்ளைகளை குறிக்கும், பள்ளி சிறுவர் சிறுமிகளை குறிக்கும், மொத்தத்தில் பள்ளிக்கூடத்தை குறிக்கும். அனைத்திற்கும் புதன் பகவான் தான் காரகம். புதன் பகவான் எந்த லக்கணமாக இருந்தாலும், எந்த ராசியாக இருந்தாலும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், நடப்பில் சுயஜாதகத்தில் உங்களுக்கு புதன் தசையோ அல்லது புதன் புத்தியோ நடப்பில் இருக்க வல்வில் ராமர் கோவில் சென்று வர நலம். கண்டிப்பாக சென்று வருவது அவசியம். அதிலும் மாணவர்கள் மற்றும் மாதச்சம்பளம் வாங்கும் சராசரி மனிதர்கள் கண்டிப்பாக சென்று வருவது அவசியம். புல்லப்பூதங்குடி, புல் புதன்குடி என்பதே புல்லப்பூதங்குடி ஆனது. மறுபடியும் சொல்கிறேன். மாணவர்கள் கல்வி அறிவு பெறுவதற்கும் மேதையாக மாறுவதற்கும் புதன் பகவான் சுயஜாதகத்தில் நன்றாக வேலை செய்வதற்கும் புதன் பகவான் பலமில்லாமல் இருந்து அந்த பலத்தை சரிப்படுத்துவதற்கும் இந்த கோயில் சென்று வருவது அவசியம். இந்த கோவில் திருமங்கையாழ்வாரால் மங்களசாசனம் செய்யப்பட்ட கோவிலாகும். எல்லா இடத்திலும் ராமர், லட்சுமணர் அனைவரும் நின்ற கோலத்தில் நாம் பார்த்திருப்போம். ஆனால் இந்த கோவிலில் சயன கோலத்தில் பார்ப்போம். படுத்திருப்பார் ராமரானவர், படுத்திருப்பார். அவருடைய தொப்புளில் பிரம்மா. அந்த ராமரை பார்த்தபடி லட்சுமணனும் ஜடாயு, ஆஞ்சநேயர் அனைவரும் நின்று கொண்டிருப்பார்கள். ஜடாயு அவர்கள் உயிர் விட்டு மோட்சம் பெற்ற ஸ்தலமும் இந்த கோவில்தான்.
ஆக இந்த ஸ்தலம் சயன கோலத்தில் இருக்கக்கூடிய ராமரின் ஸ்தலமாகும், புதன் பகவானின் ஸ்தலம். குறிப்பாக புதன் பகவான் நீசம் பெற்றவர்கள் சென்று வருவது நலம். அந்த ராமரின் சிலையானது 12 அடி நீளம் கொண்டது. நல்ல கோவில். யோக நரசிம்மர் சன்னதியும் உள்ளது. கோவிலில் யோக நரசிம்மர் சன்னதியும் உள்ளது. மற்றும் தாயாருக்கு 2 யானைகள் தங்க குடத்தை ஏந்தி அபிஷேகம் செய்வது போல காட்சியளிக்கும். இந்த கோவிலில் பின்ன மரம் என்ற ஒரு தலவிருட்ச மரம் உண்டு. அது 2000 ஆண்டுகளுக்கு மேலானது. பழமையான கோவிலாகும், பழமையான மரமும் கூட. இந்த ஆலயத்தை தரிசித்தவர்களுக்கு கண்டிப்பாக பலன் கிட்டும், உடனே கிட்டும். ஒரு வாரத்தில் கூட நிலைமை மாறும். நல்லா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், நன்றாக இருக்கிறது அப்படி என்ற உணர்வு தன்னை அறியாமல் உடலில் புகுந்துவிடும். அதுவே உண்மையாகும். புதன் பகவான் தசையோ புத்தியோ நடப்பில் இருந்தால் கண்டிப்பாக திருப்புள்ளப்பூதங்குடியில் அமைந்திருக்கும் வல்வில் ராமர் கோவிலுக்கு கண்டிப்பாக சென்று வருவது மிக்க நலம். நன்றி.